கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அல்லது அந்த அதிகார ஆசையில் அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள், இத்தகைய சூழ்நிலையில் செயல்படக்கூடிய அனைவரின் நோக்கமும் அதிகாரத்தை பெறுவதுதான். இருக்கிற அதிகாரத்தை தக்க வைக்கணும், அதுதான் அவங்க நோக்கம். அல்லது அதிகாரத்துக்கு வரணும், அதுதான் அவங்க நோக்கம். அதுக்காக அவங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி தான் அரசியல் செயல்பாடுகள். எப்படியாவது நம்ம ஆட்சியை தக்க வைக்கணும், எப்படியாவது நம்ம ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்குண்டான முயற்சி தான் அந்த அரசியல் செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சியின் வெளிப்பாடு. அதுல இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற சங் பரிவார சக்திகள், அவர்களின் ஒரே அஜெண்டா இந்த இந்திய நாட்டை இந்து ராஷ்டிரமாக, இந்து நாடாக மாற்ற வேண்டும். அதற்கு எந்த எல்லைக்கும் நாம் செல்ல வேண்டும், எந்த முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அதுல முதல் தடையாக இருக்கிற சிறுபான்மையின முஸ்லிம் கிறிஸ்தவர்களை அழித்தொழிக்க வேண்டும், இன அழிப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கம். அதற்கான பல வடிவங்களை, பல செயல்பாடுகளை தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா பாத்தீங்கன்னா அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு இடைவிடாமல் முயற்சி. நம்ம கூட தோற்றுவோம் போல இருக்கு, அந்த அளவிற்கு சோர்வில்லாத முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய இலக்கு அடுத்த அஞ்சு வருஷம்லாம் கிடையாது, அடுத்த பத்து வருஷமும் கிடையாது, அடுத்த நூறு வருஷத்திற்கான எதிர்கால தொலைநோக்கு சிந்தனையோடு அவனுடைய நகர்வுகளை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறான். நாம நாளைக்கு என்ன நடக்கும், ஓட்டு போட முடியுமா முடியாதா, நாளானைக்கு என்ன நடக்கும், அடுத்த எலெக்ஷனுக்கு என்ன நடக்கும்னு சொல்லி நம்முடைய நாளைய நிலை என்ன என்று நாம் யோசிச்சுட்டு இருக்கோம். அவன் அடுத்த தலைமுறை நிலை என்ன என்று யோசிச்சுட்டு இருக்கான். அவனுடைய ட்ராக் ரெக்கார்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும். இன்றைக்கு அதிகாரத்தில் ஆட்சி கட்டில் உட்கார்ந்து இருக்கிறான். இது நேற்று இன்னைக்கு நடந்ததா? நூறு ஆண்டு கால முயற்சி. அந்த முயற்சியினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஆட்சி கட்டில்களில் மத்திய அர ஒன்றிய அரசாக அவனால் வந்து இன்றைக்கு அமர முடிந்திருக்கிறது. அப்ப அவங்களுடைய இலக்கு என்பது அடுத்த ஐந்து வருடமோ அடுத்த பத்து வருடமோ அடுத்த பதினஞ்சு வருஷமோ கிடையாது. அடுத்த ஐம்பது வருட அடுத்த நூறு வருட இலக்கோடு தான் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தை நோக்கி பல்வேறு விதமான அரசியல் சூழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. தமிழகம்ங்கிறது வந்து அது அமைதி பூங்கா, ஒரு புரிந்துணர்வு மாநிலம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறையினுடைய சிந்தனையில் எதை கடத்துறான்னு பாருங்க. ஊர்கள் தோறும் வித்யாலயா என்ற பேர்ல ஸ்கூல்கள் ஆயிரக்கணக்கில் திறந்து அதுல சில குறிப்பிட்ட வகுப்பினர்களை இலவசமாவே சீட்டு தர்றோம்னு கூப்பிட்டு அழைச்சி அங்கே என்ன பாடம் கற்பிக்கப்படுகிறது நியூஸ்ல படிக்கிறோமா இல்லையா? அப்ப அப்படி ஒரு தலைமுறை இந்த தமிழகத்தில் உருவெடுத்து வரும்னா இப்ப உள்ள புரிந்துணர்வு உள்ள ஜெனரேஷன்லாம் காணாம போயிடும். அடுத்த ஐம்பது வருஷத்துல என்ன நடக்கும்?
அடுத்த நூறு வருஷத்துல இதனுடைய மக்களின் மனநிலை எப்படி மாறி இருக்கும் உத்தரவாதம் கொடுக்க முடியாத நிலையில் அவனுடைய செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுல ஒன்னாத்தான் இன்னைக்கு எஸ்ஐஆருங்கிறத கொண்டு வந்திருக்கிறான். இது ஏதோ ஓட்டு பறிப்பு, அவன் அரசியல் அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்கான முயற்சிங்கிறதுலாம் கிடையாது. எங்க பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சத்தை தூக்குன மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு ஐம்பது லட்சத்தை தூக்கிட்டா அப்படியே ஆட்சி அதிகாரத்தை மாத்திரலாம், ஆட்சியை தக்க வச்சிடலாங்கிற நிலை மட்டும் அவனுக்கு கிடையாது. வரலாற்றின் சுவடுகளில் நீங்கள் எடுத்து பார்க்கலாம், எங்கெல்லாம் வாக்குரிமைகள் பறிக்கப்பட்டதோ அங்கே இருக்கிற மக்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கிற மக்களின் அனைத்து உரிமைகளும் பறிக்கப்பட்டு நாடற்றவர்களாக அவர்கள் விரட்டப்பட்டிருக்கிறார்கள், அடிக்கப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரோஹிங்கியா முஸ்லிம்கள் கேள்விப்பட்டோமா இல்லையா? இதே ரெண்டாயிரத்தி பதினேழு, கொஞ்சம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தானே, ஏழு வருஷமா அவ்வளவுதான். என்ன நடந்துச்சு? குடியுரிமை இல்லைன்னா, ஓட்டுரிமை இல்லை, குடியுரிமை இல்லை. என்ன நடந்துச்சு? அந்த நாட்டின் இராணுவமே ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களை தீக்கரையாக்குனாங்க. அதுல பல நூற்றுக்கணக்கான கிராமங்கள் முற்றிலுமாக தீக்கரையால் அழிக்கப்பட்டது. கொல்லப்பட்டாங்க, விரட்டப்பட்டாங்க, இன அழிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. ஹிட்லர் செஞ்சானே ஜெர்மனியில, என்ன செஞ்சான்? ஓட்டுரிமையை படிச்சு அவங்களை அகதிகளாக ஆக்கி இன அழிப்பு செஞ்சான். அப்ப வரலாற்றில் இன அழிப்பு செய்தவர்களின் அத்தனை நபர்களுடைய ட்ராக் ரெக்கார்டை நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல உரிமையை பறிப்பதுதான். உரிமை பறிக்கப்பட்டு விட்டு அவன் குடியற்றவனாக, குடிமகன் இல்லாதவனாக மாற்றப்பட்டு விட்டால் அவனை அடிக்கிறது ஈஸி. யாரும் கேள்வி கேட்க வரமாட்டான், யாரும் உதவிக்கு வந்து நிக்க மாட்டான். அவனை அழிப்பதற்குண்டான அனைத்து செயல்பாடுகளும் ஈஸி. நம்ம நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் முகாமில் கொண்டு போய் தள்ளுவாங்க, அதுல நிறைய பேர் சாப்பாடு ரெண்டு வேளையாவது கிடைச்சிருமா இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளை கொல்ல போறான், கொல்ல போறோம், எதுக்கு முகாம் போட போறான்? அவனுடைய எதிர்கால திட்டம்ங்கிறது அடுத்த ஐம்பது வருஷத்துக்கானது. நாம போய் சேர்ந்துரும், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியாது. எனவே கடுமையான முனைப்போடு அரசியல் விழிப்புணர்வோடு செயலாற்ற வேண்டிய நிர்பந்தம் நம்முடைய சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதுல குறிப்பா இன்றைக்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர்ங்கிற ஆயுதம் சட்டத்தின் துணை கொண்டு வருகிறான். சட்டத்தின் துணையோடு முஸ்லிம்கள் மறுக்க முடியாத அளவுக்கு உண்டான சூழ்ச்சிகளோடு வந்து நிற்கிறான். அந்த சூழ்ச்சிகளை அவர்களின் சூழ்ச்சிகளை கொண்டே முறியடிக்கக்கூடிய வகையில் விழிப்புணர்வோடு கண்கொத்தி பாண்பாக ஒவ்வொருவரும் நம்முடைய வாக்குரிமையை, குடியுரிமையை தக்க வைப்பதில் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். எதற்கு இதை சொல்றோம்னா, பல இடங்கள்ல ஃபார்மை தப்பு தப்பா ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சில உருது முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளில் பிஎல்ஓக்கள் என்ன பண்றாங்கன்னா, தகவல்கள் வருது, ஃபில் பண்ணாம வாங்கிட்டு போறாங்க. நாங்க ஃபில் பண்ணிக்கிறோம், மேல் பகுதியை மட்டும் ஆதாரம் மட்டும் போட்டு கொடுங்க, கீழே உள்ள லிஸ்ட்லாம் நீங்க ஃபில் பண்ண வேணாம், நாங்களே ஃபில் பண்ணிக்கிறோம்னு பிஎல்ஓ அதிகாரிகள் அந்த ஆவணங்களை ஃபில் பண்ணாமலே வாங்கிட்டு போறான்னு சொல்றாங்க. இது என்ன நடக்கும்? அதுவும் குறிப்பா இது போன்ற உருது முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், மஹல்லாக்கள் இது குறிவைக்கப்படுதுன்னா அவங்க நோக்கம் என்ன?
பல சந்தேகங்கள் இங்கே எழுப்பப்படுவதாக இருக்கிறது. எனவே மிக தெளிவான விழிப்புணர்வோடு சமூகம் ப- பங்காற்ற வேண்டும். அதற்கான முனைப்புகளை நம்முடைய ஜமாத் சகோதரர்கள் வீரியமாக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.